முன்னால் இருக்கிறதெல்லாம் என்னை உயர்த்துவதற்கான அடையாள பொருட்கள்னு தெரியாத வரைக்கும், உள்ள எனக்கு அதை திரும்பி பார்க்க தெரியாத வரைக்கும், நீங்கள்லாம் எப்படி சொல்லுவீங்கன்னா, வாழ்க்கை தளபதிப்படி தான் போகுது, வாழ்க்கை கர்மா படி தான் போகுது, இறைவன் என்ன மட்டும்தான் சோதிக்கிறான். இந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்தா வரும். அங்கே இருக்கிறத அப்படியே எனக்குள்ளார அப்ளை பண்ணி பார்க்கணுன்னு யோசிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்து வராது. நீங்கள் போகிறது சாதாரண மானுட வாழ்க்கை. இப்போ இந்த பக்கம் திரும்பிட்டீங்கன்னா நீங்கள் போகிறது Pure siddhar வாழ்க்கை. அப்போ உங்களுக்கு வெற்றி, சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்ச மாதிரியே உங்களை நோக்கி வருங்கிறது தான் உண்மை.
இப்போ ஒரு மனுஷன் சித்தர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், அப்படி பின்பற்றுனா அவங்க வாழ்க்கையில என்னென்ன உன்னதமான விஷயங்கள் நடக்கும் சார்?
இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷம், இதுவரைக்கும் பார்க்காத நிம்மதி, இதுவரைக்கும் பார்க்காத அமைதி, இதுவரைக்கும் பார்க்காத ஆரோக்கியம், இதெல்லாம் சித்தர் மார்க்கத்தை சித்தர்கள் சொன்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நிம்மதி அப்படின்னு எடுத்துக்குவோம்.